நமஸ்காரம் நேயர்களே. ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். நான் ஒவ்வொரு பதிவிலும் இந்த காயத்ரியை நான் முதல்ல சொல்றதுக்கு காரணம் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சனி காயத்ரி. ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரியை டெய்லி உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 51 தடவை இல்லை 108 தடவை சொல்லிட்டு நீங்கள் வெளியில போங்கோ. நிச்சயமா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் சனியோட அனுகிரகத்தால வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துருவீங்க. இப்போ இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி 2025 அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இப்ப மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025 சாதகமா பாதகமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதாவது வருகிற 29 மார்ச் 2025 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 9:44 இரவு 9:44 மணிக்கு சனீஸ்வர பகவான் குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு இது பண்றாரு, மூவ் பண்றாரு. அப்படிங்கும் போத குருவோட வீட்டுக்கு சனி பகவான் வர்றார். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம், யோகமான விஷயம். காரணம் என்ன அப்படின்னா குருவோட வீட்டுக்கு சனி வந்து குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஒரு நல்ல பலனையும் சனியும் சேர்ந்து கொடுக்க போறார். அதை தவிர வந்து இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் முதல்ல அதை சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா 29 மார்ச் 2025 சனியோட அந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிக்கத்துல இருந்து நீங்க வெளியில வர்றீங்க. இதுவே வந்து என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், ஒரு சாதகமான விஷயம், ஸ்வீட் வாங்கி சாப்பிடக்கூடிய விஷயம். ஏன்னா கடந்த 7.5 வருஷ காலமா, இன்னும் முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாசம் இருக்கு. இந்த கடந்த 7.5 வருஷ காலமா நீங்க படாத பாடுபட்டிருப்பீங்க. அதாவது அது என்ன சொல்லுவாங்க, கஷ்டத்தை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அதான் சொல்லணும் ஒரே வார்த்தை. கஷ்டத்தை நான் எப்படி சார் சொல்லுவேன், நான் பட்ட கஷ்டத்தை சொன்னா ஒரு எபிசோட் பத்தாது சார், 1000 எபிசோட் வேணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா அவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். கடன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, அப்பா அம்மா கிட்ட பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இஎம்ஐல பிரச்சனை, உடம்புல பிரச்சனை சார். 7.5 வருஷ காலத்துல என்னை புரட்டி போட்டுடுத்து சார். இந்த மாதிரி நான் அனுபவிச்சதே இல்லை சார்.
அப்படின்னு சொல்லி அப்படியே மனசுல குமுறின்னு இருப்பான். அவனுக்கெல்லாம் அந்த மகர ராசியில இந்த மாதிரி குமுறல் உடையவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் நான் சொல்றேன். இந்த சனி பெயர்ச்சி 2025 நீ பட்ட கஷ்டத்துக்கு உனக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு ஆணித்தனமா சொல்லுவேன். 7.5 வருஷம் நீ பட்டுட்டையா கஷ்டம். சனியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, உன்னை படாத பாடு படுத்தி எடுப்பார். ஆனா போகும்போது உனக்கு ஒரு அபரீதமான யோகத்தை தந்துட்டு போவார். நீ என்னதான் கெட்டவனா இருந்தாலும் உன்னோட மனசை திருத்திக்க அளவுக்கு உன் நல்ல விஷயத்தை பண்ணிட்டு போயிடுவார். நான் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க சார், மகர ராசி நேயர்கள், நான் ஒரே விஷயம் கேட்டுக்கிறேன். இந்த 7.5 வருஷ காலத்துல உங்களுக்கு அவர் எவ்வளவு ஒரு அழகான ஒரு லெசனை உங்களுக்கு நடத்தி இருப்பார். இந்த லெசனை போய் நீங்க எங்கேயாவது யார்ட்டையாவது காசு கொடுத்தாலும் நீங்க கத்துக்க முடியுமா? முடியவே முடியாது சார். சார் இதுக்கே நீங்க வந்து சனி பகவானுக்கு thanks பண்ணணும் முதல்ல. ஏன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 30 வருஷம் கழிச்சு தான் உங்களை வந்து சனி பகவான் சந்திக்க போறாரு. நான் சொல்றது என்ன அப்படின்னா ஏழரை சனி, தவறா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதுக்கு நடுவுல இருக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அது தவிர சனி தசை இதெல்லாம் இருக்கு. பட் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த ஏழரையை கண்டு எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்கங்க நமக்கு ஸ்பாட் வைப்பார். முதல் 2.5 விரய சனி, ரெண்டாவது 2.5 ஜென்ம சனி, மூணாவது 2.5 பாத சனி. இப்போ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத சனியோட கடைசி ஸ்ட்ரெச்சில் இருக்கீங்க. 29 மார்ச் 2025 உங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா அவர் வெளியில போறார். இவ்வளவு நாளா உங்களுக்கு தடைப்பட்ட தாமதமான விஷயங்கள், விட்டு போன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வந்துடும். எழுதி வேணா வச்சுங்க சார். சார் இவ்வளவு நாளா எனக்கு வந்து உழைத்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல. நிச்சயமா சொல்றேன், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுக்கு உண்டான அங்கீகாரம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு, உத்தியோக உயர்வு உண்டு, வருமான உயர்வு உண்டு. திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும் சார். இந்த திருமண ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு அந்த பாக்கியம்ங்கிறது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல உண்டு. குழந்தை பாக்கியம் கட்டாயமா உண்டு. வீடு வாங்கணும் சார், நிலம் வாங்கணும் சார், பைக் வாங்கணும் சார், கார் வாங்கணும் நினைக்கிறியா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு அந்த சாத்தியக்கூறு கைகூடி வரும். ஆனா நீ படக்கூடிய ஆசை நியாயமான ஆசை, நீதி நேர்மை தவறான ஆசை, நீதி நேர்மை தவறாமல் இருக்கக்கூடிய ஆசையானால் அது இந்த காலகட்டத்தில் உனக்கு நிவர்த்தி ஆகும் கட்டாயமா.
ஏன்னா வரக்கூடியவர் வந்து சாதாரண பர்சன் கிடையாது, நீதிக்கு அரசர், நீதிமான். அப்படிங்கும் போத இந்த 7.5 வருஷ காலம் உன்னை அவர் படுத்தின பாட்டிலே நீ அவரை பத்தி தெரிஞ்சுட்டு இருப்ப. அவர் வந்து எவ்வளவு தூரம் நமக்கு எவ்வளவு டெஸ்ட் வச்சிருக்காரு, எவ்வளவு இடத்துல நம்மளை ஸ்பாட் வச்சு வெளில கூட்டின்னு போயிருக்காருன்னு தெரியும். இனி நீ வந்து அந்த தவறை செய்ய மாட்ட. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இனிமே அந்த தப்பை வந்து நீங்க பண்ண மாட்டீங்க. காரணம் ஏன் அப்படின்னா அவருக்கு நடத்தின லெசன் கடந்த 7.5 வருஷ காலகட்டத்துல மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்றேன், சனி வந்து உங்களோட ஆட்சி அதிபதி தான், உங்க வீட்டோட அதிபதி தான் சனி. ஆனாலும் 7.5 சனின்னு வரக்கூடிய காலகட்டத்துல மற்ற ராசியினரை தவிர உங்களுக்கு பெனிஃபிட் என்ன சொல்லுவாங்க, இது வந்து பாதிப்பு வந்து கம்மியா இருக்குமே தவிர பாதிப்பு இல்லாம போகாது. இப்போ மற்ற ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 7.5 சனி வரக்கூடிய காலகட்டத்துல பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க வந்து சனியோட வீட்டுல தான் இருக்கீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஆட்சிநாதன் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா பாதிப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இருக்கும். ஏன்னா அங்கேயும் வந்து நல்லது செய்யறவன் இருக்கான், கெட்டது செய்யறவன் இருக்கான். அவங்களுக்கு எல்லாருக்கும் உண்டான பாதிப்பை வந்து பிரிச்சு தான் ஷேர் பண்ணுவார். நிச்சயமா சொல்றேன், government staff, central or state, இல்ல ராணுவத்தில் இருக்கிறவங்க, காவல்துறையினர், எல்லாருக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரெகக்னைசேஷன் எல்லாமே பெண்டிங்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் சார். 1 by 1 கிடைக்கும் சார் நிச்சயமா. நீங்க அப்ப யோசிப்பீங்க, 7.5 வருஷம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு கொடுத்துட்டாரியா ரிசல்ட் கை மேல, சனி பகவானுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம்ங்கிறது நிச்சயமா உண்டு. நிச்சயமா சொல்றேன். ஏன்னா சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி வெளில அனுப்புவார். அதான் மெயின். நீ அதுக்கப்புறம் இந்த தப்பை பண்ண மாட்ட. உங்களுக்கு அவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு செக் வச்சு ஒரு ஸ்பாட் வச்சு உங்களுக்கு அந்த இதை வந்து பெண்டிங் வச்சிருக்கார் அப்படின்னா உனக்கு ஒரு நல்ல லெசனை நடத்தி உன்னை பிரெயினை வாஷ் பண்ணி உன்னை ஒரு நல்ல மனிதனா சமுதாயத்துக்கு கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதை தான் அந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஒவ்வொரு வருஷமும் நமக்கு, அதாவது ஒரு ஒரு சனி பயிற்சியும் நமக்கு வந்து உணர்த்தக்கூடிய விஷயம். நிச்சயமா மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அங்கீகாரமும் இந்த 2.5 வருஷ காலத்துல நிச்சயமா கிடைச்சிரும். அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், அது தவிர வந்து டெக்ஸ்டைல்ஸ் வச்சிருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவங்க இரும்பு தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க் கடைகள் சம்பந்தமான விஷயங்கள் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே மகர ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம்.
நியாயமான முறையில் செயல்பட்டால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அனுகூலமும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக கிடைச்சிரும். இப்போ நீங்கள் என்ன சார் வழிபாடு பண்ணலாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு, மெயின் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நான் எல்லா ராசியினருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 2.5 வருஷம் அப்படிங்கும் போத 3 வருஷம் கவுண்ட் வச்சுங்க. 3 வருஷத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை வீடா இருக்குன்னா கணபதி ஹோமம் கட்டாயமா பண்ணுங்க. பிஸ்னஸ் பண்றியா, நீ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல கணபதி ஹோமம் கட்டாயமா பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா, உன் குடும்பம் உன் சுற்றத்தார் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்றேன். ஏன்னா சனீஸ்வரனோட என்ன சொல்லுவாங்க, ஜம்பம் பலிக்காம போனது 2 பேர்கிட்ட தான். ஒன்னு விநாயகர், இன்னொன்னு ஆஞ்சநேயர். விநாயகரை சனி பிடிக்க வந்த போத விநாயகர் புத்தி கூர்மையால தப்பித்தார். அது மாதிரி ஆஞ்சநேயரை வந்து சனி பிடிக்க வந்த போத என் வாழை பிடிச்சிக்கோ, என்ன பிடிக்க கூடாதுன்னார். வால் பலம் தெரியாம சனி கையை வச்சோன்னா சுழட்டி அடிச்சோன்னா சனி விட்டுட்டார் கையை. அதனாலதான் இந்த சனியோட ஆதிக்கம் வரும்போத விநாயகரையும் ஆஞ்சநேயரும் வழிபடுறது சால சிறந்த வழிபாடாகும். அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். எல்லா ராசியினருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாதான் எல்லாமே சாத்தியமாகும். குலதெய்வத்தோட அனுகிரகம் உன் குடும்பத்துக்கு இருக்குனால சனீஸ்வரனால பெரிய பாதிப்பு எதுவுமே உன் குடும்பத்துக்கு வராது. அப்ப என்ன பண்ணணும், சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது நல்ல விஷயம். முடிஞ்சதுன்னா அடுத்தவனுக்கு உன்னால முடிஞ்சா ஒரு 10 ரூபா உதவி பண்ணு. அந்த 10 ரூபா இல்லை அவன்கிட்ட அதை புடுங்கணும்னு நினைக்காத. அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க, ஏமாத்துறவங்க, கமிஷன் அடிக்கிறவங்க, இந்த சில்லறை திருட்டு பண்றவங்க எல்லாருக்குமே பெரிய விஷயங்களை பண்ணிட்டு போயிடுவார் சனி பகவான் இந்த காலகட்டத்துல. உன்னால முடிஞ்சா 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணு, இல்லையா சும்மா உட்காந்துக்கோ. நீ ஹெல்ப் பண்ணணும்னு யாரும் வந்து கவலைப்படலை, புரியுதா? ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு போய் அவனுக்கு பெரிய பாதகத்தை உண்டு பண்ணாதே, அவ்வளவுதான். நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு. இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல சனியோட பெரிய பாதிப்பு ஒண்ணு அணுகவே அணுகாது. இல்ல சார் அடுத்தவன் குடியதான் கெடுப்பேன் சார், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, மாமியார் நாசமா போகணும் மருமகன் நினைப்பா, மருமகன் நாசமா போகணும்னு மாமியார் நினைப்பா. இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா செக்கு பயங்கரமா வைப்பார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. என்னடா ஜோசியர் ஓப்பனா பேசுறாருன்னு நினைக்காதீங்க. இருக்கக்கூடிய விஷயத்த நான் சொல்றேன் சார். நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இது இருந்தா மாத்திரம்தான் இந்த 2.5 வருஷ காலகட்டத்தை நீ தாண்ட முடியும். இல்லைன்னா அவர் அடிக்கிற அடியில சட்டை பேண்ட் பட்டன் எதுவுமே இருக்காது உடம்புல, வச்சு விளாசிட்டு போயிடுவார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சூறாவளி சுனாமி எல்லாம் வந்து போயிருக்கும். அதெல்லாம் பாதிப்பெல்லாம் நமக்கு தெரியும். இந்த 2.5 வருஷத்துல அவங்க முன்னாடி அந்த பாதிப்பை கொண்டு வந்து கண் முன்னாடி நிறுத்துவார். அப்படிங்கும்போது சனீஸ்வரன் வரார் அப்படின்னா நீதிக்கரசர் உள்ள வரார். அப்போ நம்ம நீதி தவறாம உன் வாளை சுருட்டிண்டு 2.5 வருஷ காலம் ஒழுங்கா இருந்த அப்படின்னா சனீஸ்வரனோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உனக்கு கிடைச்சு நீனும் உன் குடும்பத்தாரும் நல்லபடியா இருப்பீங்க.
இந்த பதிவில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இல்லை சார் என் ஜாதகத்தை பற்றி வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் வரும். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்க. நிச்சயமாக அதை பார்த்துட்டு அதில் என்ன ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்குண்டான பரிகாரம் என்னங்கிறத நான் பார்த்துட்டு கட்டாயமாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பதிவை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எவ்வளோ தூரம் இந்த பதிவு உங்களுக்கு நல்லபடியாக உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அப்படியே விட்டுறாம இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை தவிர இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை 1க்கு 2 தடவை திருப்பி திருப்பி இந்த வீடியோவை போட்டு பாருங்க. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் நான் என்னென்ன சொன்னனோ அது எல்லாத்தையும் பண்ணுங்க. கோவில் வழிபாடு, ஆலய வழிபாடு இதெல்லாம் வந்து இந்த சனி பெயர்ச்சி 2025 நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த 2.5 வருஷ காலத்தை நீங்க நல்லபடியா கடந்து போயிடலாம். ரொம்ப பொறுமையா, ரொம்ப ஆவலா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்த்த இந்த என்னோட நேயர்களுக்கு எல்லாருக்குமே, மகர ராசி நேயர்கள், அனைத்து ராசி நேயர்களுக்கும் என்னோட நமஸ்காரங்கள், வணக்கங்கள். நன்றி சார்.